Swasthik சேனலுக்கு வரவேற்கிறோம். வாழ்க்கையின் குறிக்கோள், நேர மேலாண்மை, மக்கள் மேலாண்மை, பணி மேலாண்மை, உடல்நலம் மற்றும் செல்வம், மன அழுத்த நிவாரணம், மன அழுத்தமில்லாத வேலை, வேலை வாழ்க்கை மேலாண்மை போன்றவை அனைத்தையும் ஒரே இடம் உங்களுக்கு வழங்க உதவுகிறது. நீங்கள் அனைவரும் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்க வாழ்த்துகிறேன். வாழ்க்கையின் உண்மைகளை உணர்த்தும் 12 விஷயங்கள். 1. சத்தமான குரலில் பேசப்படுவதெல்லாம் உண்மை என்றும் மென்மையான குரலில் சொல்லப்படுவது பொய் என்றும் நினைக்காதீர்கள். வலிமையான உண்மைகள் பலவும் மெல்லிய குரலில்தான் வெளிப்படும். 2. உங்களின் சிறந்த செயலை எல்லோருமே பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். பலரும் தங்களுக்கு பிடித்ததை நீங்கள் செய்தால்தான் பாராட்டுவார்கள். அப்படிப்பட்ட பாராட்டுகளுக்கு மயங்காதீர்கள். 3. உங்களை நிறைய பேர் வெறுத்தால் நீங்கள் தவறானவர் என்று அர்த்தமில்லை. உங்களை கட்டுப்படுத்த முடியாத போது, தாங்கள் நினைத்ததை செய்ய முடியாத போது சிலர் உங்களை வெறுக்கலாம். அது உங்களின் தவறல்ல. 4. உணர்வுகள் தற்காலிகமானவை. கோபமோ எரிச்சலோ அந்த உணர்வின் தாக்கத்தில் ஏதேனும் முடிவுகள் எடுக்கலாம். அந்த முடிவுகளின் விளைவுகள் நிரந்தரமானவை. எனவே முடிவுகளை கவனமாக எடுக்கவும். 5. ஓய்வெடுக்கும் நேரம் போக மற்ற நேரங்களில் ஏதோ ஒரு வேலையில் உங்களை பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் ஏதேதோ விஷயங்கள் குறித்து யோசித்துக் குழம்ப மாட்டீர்கள். கடந்த கால தவறுகளை நினைத்து வருந்த மாட்டீர்கள். 6. உங்களைச் சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் எப்படி எதிர்வினை நிகழ்த்துகிறீர்கள் என்பதை கவனியுங்கள். உங்களுக்கு தொடர்பில்லாத எதையோ நினைத்து நிம்மதியை தொலைக்காதீர்கள். 7. நீங்கள் சொல்லும் அறிவுரைகளை யாரும் பின்பற்றுவதில்லை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பார்த்தே கற்றுக்கொள்கிறார்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களைச் சுற்றியிருப்பவர்களுக்கும் நல்ல முன்மாதிரியாக இருங்கள். 8. ஏதோ ஒரு சூழலில் யாரோ ஒருவருடன் விவாதம் செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தோன்றலாம். அவர் சொல்லும் கருத்தில் உடன்பாடு இல்லாமல் போகலாம். ஆனால் அவர் உங்கள் அன்புக்குரியவர் என்றால் விவாதத்தை தவிர்த்து விடுங்கள். கருத்துக்களை விட உறவுகள் முக்கியம். 9. உங்களைப் பற்றி உங்களை விட நன்றாக அறிந்தவர் வேறு யாருமில்லை. நீங்கள் எப்படி என்று அடுத்தவர்கள் தீர்மானிக்கக் கூடாது. அதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். 10. நீங்கள் செய்யும் 100 நல்ல விஷயங்களை இந்த உலகம் எளிதில் மறந்துவிடும். ஆனால் ஒற்றை தவறை நீண்ட காலம் நினைவில் வைத்திருக்கும். எனவே செயல்களில் கவனமாக இருங்கள்.
11. நாம் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் வாழும் சூழல் முடிவு செய்வதில்லை. நாம் எடுக்கும் முடிவுகளே அதை தீர்மானிக்கின்றன. சிறந்த முடிவுகளையே எப்போதும் எடுங்கள். 12. சில நேரங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள், நெருக்கடி, துன்பங்கள் நேரலாம். அதற்காக நொந்து கொள்ளவோ, நம்மை சபித்துக் கொள்ளவோ தேவையில்லை. எப்போது, எதைச் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் இவை நிகழாது. மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.